நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய jeevaamirtham வாசக பெருமக்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இங்கு நாம் ஒருபோதும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை என்று சொன்னால் நம்மால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. நம்முடைய வினைகள்தான் உடலெடுத்து பிறவியாக வருகின்றது. கொடுக்கப்பட்ட காலத்திற்குள் வினைகள் முற்று பெற்றுவிட்டால் ஆன்மா முக்தி பெற்றை அடைந்து விடுகின்றது. இல்லையெனில் மீண்டும் பிறவியெடுத்து வினை தீர்க்க உடலெடுத்து வந்து மீண்டும் உயிர் வெளியேறுகின்றது. அதைத்தான் இறப்பு என்று கூறுகிறோம். ஆக உண்மை என்னவெனில், நம் பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் நாம் இங்குதான் இருந்து கொண்டே இருக்கின்றோம். அத்தகைய வாழ்வில் நம் மனதாலும் எண்ணத்தாலும் நாம் வினை வாழ்வையே வாழ்ந்து வருகிறோம். நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம்முடைய மனம் எண்ணத்தை பற்றி எந்த நினைப்பும் இல்லாமல் தான் இருக்கின்றோம். அதுவே நாம் விழிப்புடன் இருக்கும்போது நம்முடைய எண்ணங்களால் நாம் இங்கு அறியப்படுகிறோம். ஆக நம்முடைய எண்ணங்கள்தான் மனதை ஆள்கின்றது. அதனால் மாயைதான் தலைவிரித்தாடுகின்றது. அதுவே பேரறிவால் நம்முடைய எண்ணம் இயங்கும் போது வினையான மாயை அகன்று விடுகிறது. நம்முடைய செயலும் சிறப்புடன் இயங்குகிறது. மாயைக்குரிய மனிதர்கள் நம்மை சூழ்ந்திருந்தால் கூட நாம் செய்யும் எந்த மகத்தான காரியங்களிலும் தடையே உண்டாகும். மாயை என்றுணர்ந்து மனம் ஒடுங்கிய நல்லோர் சுற்றத்தில் நாம் சூழப்பட்டிருந்தால் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் சாதனையாக மலரும். ஆக நம்மை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் மாற்றி அமைக்க வேண்டும்.
மனதால் இயங்குவதால் தான் நம்மை மனிதர்கள் என்றனர். அந்த மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டுமெனில் நமக்கு எண்ணத்தை உண்டாக்கும் மனதைத்தான் முதலில் ஒடுக்கியாக வேண்டும். மனமும் ஐம்புலன்களும் நம்முள் செயல்படும் போது நம்முடைய ஆன்மா தன்னை உணரும் சக்தியை இழந்து விடுகின்றது. அந்த சக்தியை இழந்து விடுவதால் வினையால் சூழப்பட்ட வாழ்வையே வாழ்ந்து பிறவியெடுத்து வருவதே வாடிக்கையாகிவிடுகின்றது. ஆக நாம் எதையும் உணராமல் இயல்பான வாழ்வை இழந்து நம்முடைய ஆன்மாவை அறிந்துணராமல் பேராசை வாழ்வினை வாழ்ந்து நிறைவில் வினையில் வீழ்ந்து மோசம் போய்விடக்கூடாது. நல்ல சக்தியை பெறுவதற்கு நாம் இயல்போடு ஒன்றி இங்குள்ள கடமைகளை அன்புடன் செய்து அறம் போற்றும் வாழ்வை வாழ வேண்டும். நம்முடைய மனதை உள்முகமாக திருப்ப வேண்டும். எண்ணத்தை உருவாக்கி நம்முடைய மனதை ஆட்டுவிக்கும் செயல்களை உணர வேண்டும். எங்கும் யாரிடமும் பேதம் காணாமல் சமத்துவமாக அன்பையும் கருணையும் பொழிந்து வாழ வேண்டும். இயன்ற அளவிற்கு இல்லாதோருக்கு கொடுத்து வாழ வேண்டும். எங்குமே அறம் ஓங்கி வளரும்போது மனமானது ஒடுங்கி பேரறிவானது வளரும். அதன்பின் நம்மிடம் இங்கு திணித்த மூடத்தனங்கள் யாவும் வினைக்கானது என்பதை உணர வைத்துவிடும். அப்படி பேரறிவினால் நாம் இயங்கும் போது நாம் செய்யும் எந்த செயலும் வினையறிந்து செய்வோம். புதிதாக எந்த வினையும் உருவாகாமல் நாமே தடுத்தும் விடுவோம். நாம் காணும் யாவரும் இறையம்சம் என்பதையும் உணர்வோம். அப்போதுதான் மும்மலம் அகலும். தன்னாலே நம்முள் வாசி இயங்கி தன்னை உணரும் பக்குவம் வந்து இந்த மனித வாழ்வை கடந்து விடுவோம். ஆக மனம் பழுத்தால் நம்முடைய பிறவி தங்கம் என்றும், மனம் பழுக்காவிட்டால் நாம் பெற்ற பிறவி பங்கம் என்பதை உணர்ந்து வாழ்வோம். ஏனெனில் நாம் மனத்தால் இயங்கி வாழும்போது அந்த பாழும் மனத்திடம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய உடலின் இயக்கமானது ரசாயனங்களால் உருவாக்கியிருக்கும் மாபெரும் ஏமாற்று கருவிதான் நம்முடைய மனமாகும். அத்தகு மனத்தால் உருவாகும் எண்ணங்கள்தான் வினையை உண்டாக்கி நம்மை சோதித்து விடுகின்றது. ஆக இங்கு யார் நம்மை நேசித்தாலும் வெறுத்தாலும் நம்மை எந்த விதத்திலும் பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதையும் மனதிற்கு எடுத்துச் செல்லாமல் இருந்தால் போதும், மனம் ஒடுங்கிவிடும். மனத்தோடு இயங்கும் யாராக இருந்தாலும் முட்டாள்கள்தான். ஏனெனில் அவர்கள் பிறரை பழிவாங்க துடிப்பார்கள். மும்மலம் அதிகம் கொண்டிருப்பதால் வினையை உருவாகி விடுவார்கள்.
அதே அறிவாளிகள் பிறர் செய்த தீமைகளை பொறுத்து கொண்டு மன்னித்து விடுவார்கள். ஆனால் பேரறிவாளர்கள் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அதனை கண்டு கொள்ளாமல் அந்த இடத்திலிருந்து விலகிவிடுவார்கள். அப்படி இங்கு நாமும் எல்லா புற நிகழ்வுகளையும் மனதில் ஏற்றாமல் கடந்துவிட வேண்டும். மனதில் மயக்கம் கொள்ளாமல் தற்சார்புடன் இயற்கையோடு ஒன்றி நேர்மையுடன் பிறநலன் பேணி இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழ வேண்டும். நம்முடைய மன ஒடுக்கத்தால் நம்மை நாமே உணரலாம். இங்கு நாம் ஓர் சுயம்பு லிங்கம் என்று உணரலாம். அதற்கு ஒரே குறிக்கோள் எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை என அனைத்தும் அறம் சார்ந்து இருந்தால் போதும். அப்படி இருக்கும்போது நம்முடைய வினையானது முற்று பெற்றுவிடும். பல இலக்குகளை கடந்து செல்லும் பயணம்தான் இந்த மாய வாழ்க்கை என்ற தெளிவும் நமக்கு கிடைத்துவிடும். ஆக நம்முடைய மகிழ்ச்சியை இலக்குகளில் வைக்காமல் இயல்பான அறத்தில் வினையின்றி பயணிக்கும் பேரறிவோடு வைத்து வாழ வேண்டும். நம்முடைய பேரறிவால் உருவாகின்ற எந்த எண்ணமும் செயலும் நேர்மையானதாகவே இருக்கும். அப்போது நாம் எந்த இலக்கினை வைத்து பயணித்தாலும் எவராலும் தடுக்க இயலாது. ஆக இங்குள்ள எதையும் எதிர்கொண்டு துணிச்சலுடன் வாழ வேண்டும். பேரறிவானது நம்முடைய எத்தகைய துன்பத்தையும் துரத்தி அடிக்கும், நமக்கான விடியலை உண்டாக்கித் தரும். ஆக அருளான வாழ்வை வாழ அறமான வாழ்வை வாழ வேண்டும். இந்த உலகத்தார் பொருள் உள்ளவர்களையே மதிப்பார்கள். அருள் உள்ளவர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார்கள். பொருளுக்காக அலைந்து அருளை இழந்துவிடக்கூடாது. நம்மை இங்கு யார் மதிக்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. மதிப்பும் மரியாதையும் பிறர் கொடுக்கும்போது தற்பெருமையும் அகங்காரமும் நம்மிடம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லையெனில் நாம் பெற்ற அனைத்தும் பயனற்று போய்விடும். மனம் ஒடுங்கும் வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காக தியானம், யோகம், சித்தம் என்று இங்குள்ள எவரையும் தேடி அலைய வேண்டியதில்லை. நம்மை நாமே உணர்வதுதான் ஞானமே தவிர மற்றபடி ஞானத்தை எங்கு தேடி பயணித்தாலும் எவராலும் போதிக்க இயலாது. அறவாழ்வை வாழ்வதுதான் நமக்கான விடியல் என்பதை உணர்ந்து வாழ்ந்தால் நாமே நம்மை உணரலாம். அப்படி நாம் உணர்ந்துவிட்டால் நம்மை பிறவி பிறவியாக தொடர்ந்து வந்த அனைத்துமே மாயையான வினை என்று உணர முடியும். இந்த வினையை முறியடிக்க கிடைத்ததுதான் இந்த வாழ்க்கை என்பதும் புரிய வரும். நம்முடைய ஆன்மாவை மேம்படுத்துவதற்கு அறவாழ்வை வாழ்வதுதான் தவவாழ்வு என்பதும் நமக்கு தெளிவாக விளங்கிவிடும்.
இதை நாம் உணர்ந்து தெளிவாகிவிட்டால் நாம் நம்மை இழக்கும் வாழ்வை வாழ மாட்டோம். பிற ஆன்மாவை பேதம் காண மாட்டோம். நம்மிடம் அறம் ஓங்கி அன்பு வளரும். மனம் ஒடுங்கி பேரறிவு வாய்க்கும். நம்முடைய ஆன்மா முக்தி பெற்றை பெறும். ஆக மனம் ஒடுங்கும் போதுதான் எண்ணமற்ற நிலை உண்டாகி வினைகள் அற்றுப்போய் நம்மை பீடித்திருந்த பிறவி பிணியும் நீங்கப் பெறுகிறது. அப்படி அந்த எண்ணமும் அற்று வாழ்பவர்கள் மூடர்கள் அல்ல, அவர்கள் முக்திக்கு பயணப்படும் அருளாளர்கள் ஆவர். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.